கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மரணமடைந்த செல்வராசா சரண்யா என்ற 16 வயதுடைய சிறுமியின் சடலம் நேற்று சட்ட வைத்திய பரிசோதனைக்காக மன்னகுளம் மயானத்திலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டது. கடந்த பெப்ரவரி மாதம் 27ஆம் திகதி செல்வராசா சரண்யா என்ற சிறுமி நோய்வாய்ப்பட்ட நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் உயிரிழந்திருந்தார். இந்நிலையில் இச்சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாகவும் சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாகவும் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டதை அடுத்து சட்டத்தரணிகள் ஊடாக வவுனியா நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் நீதிமன்றத்தினால் மார்ச் மாதம் 6ஆம் திகதி சடலத்தை தோண்டியெடுத்து கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி அலுவலகத்திற்கு மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்புமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று வவுனியா மாவட்ட நீதிவான் முகமது ரிஸ்வான், யாழ் மாவட்ட வைத்திய நிபுணர் டாக்டர் உருத்திரபதி மயூரகன் மற்றும் போலீசாரின் முன்னிலையில் சிறுமி சரண்யாவின் சடலம் தோண்டியெடுக்கப்பட்டது. சடலத்தை சிறுமியின் பாட்டி சீதையம்மா மற்றும் உறவினர்கள் அடையாளம் காட்டினர். இதனை அடுத்து சடலத்தை கொழும்புக்கு அனுப்பி சட்ட வைத்திய நிபுணரின் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார்.